வணக்கம். மார்க்கம் நகரில் அமைந்திருக்கும் IP golden silver house ஆதரவில் canadatamilnews.ca, desiyamnation.com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். கனடா பொருளாதார மந்தநிலையை நோக்கி பயணிப்பதாக எச்சரிக்கப்படுகிறது. கனடா இந்த பொருளாதார மந்தநிலையை தவிர்ப்பது கடினம் என கனடாவின் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் ஸ்டீபன் பாலோஸ் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் புதிய வரி விதிப்புகளால் கனடா இதுவரை பாதிக்கப்படவில்லை. ஏனைய நாடுகள் மீது செயல்படுத்தும் அமெரிக்காவின் கடுமையான வரிகளிலிருந்து கனடாவுக்கு விலக்கு அளிக்கப்பட்டாலும் சில கனேடிய பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என தெரிய வருகிறது. ஆனாலும் கனடா உட்பட வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட அனைத்து வாகனங்களுக்கும் 25% வரியை விதிக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. இந்த வரி கட்டணங்கள் விளைவுகளும் சாத்தியமான எதிர் நடவடிக்கைகளும் பொருளாதார மந்தநிலைக்கான வாய்ப்புகளை அதிகரித்துள்ளது என்று ஸ்டீபன் பாலோஸ் தெரிவித்துள்ளார். கனடாவை இலக்கு வைத்து விதிக்கப்படும் அமெரிக்க அரசின் வரிகளை அமெரிக்க மேல் சபை உறுப்பினர்கள் எதிர்க்கின்றார்கள். கனேடிய தயாரிப்புகள் மீதான டொனால்ட் ட்ரம்பின் வரி கட்டணங்களை நீக்குவதற்கான தீர்மானத்துக்கு ஆதரவாக அமெரிக்க மேல்சபை உறுப்பினர்கள் குழு வாக்களித்துள்ளது. இந்த இரு கட்சி குழுவை மேல்சபை உறுப்பினருமான டிம் ஹெயின் தலைமை தாங்குகின்றார். இந்த சட்டமூலத்துக்கு குடியரசுக் கட்சி உறுப்பினரும் மேல்சபை உறுப்பினருமான ராண்ட் பால் இணை அனுசரணை வழங்குகின்றார். அமெரிக்காவில் ஃபென்டனல் குறித்த சவால் இருப்பதை யாரும் மறுக்கவில்லை என கூறிய டிம் ஹெயின் அதற்கு பதில் கனடிய இறக்குமதி மீதான வரி கட்டணங்கள் அல்ல என தெரிவித்துள்ளார். கனடா மீதான வரி விதிப்புகள் அரசியலமைப்புக்கு விரோதமானது என கூறிய ராண்ட் பால் பேராண்மை கழகத்தின் ஒப்புதல் இல்லாமல் இந்த சட்டத்தை இயற்றும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் அண்மைய வரி விதிப்புகளுக்கு கனேடிய பிரதமர் உடனடியாக பதிலளிக்க மாட்டார் என தெரிய வருகிறது. பிரதமர் அலுவலக வட்டாரங்களை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வெளியாகியுள்ளது. கனேடியர்கள் மீதான வரியை கட்டுப்படுத்தும் அதே வேளையில் அதிகபட்ச தாக்கத்துடன் அமெரிக்காவை தாக்கும் வர்த்தக நடவடிக்கைகளை எவ்வாறு சிறப்பாக இலக்கு வைப்பது என்பதை அரசாங்கம் மதிப்பிட இந்த தாமதம் அவசியம் எனவும் கூறப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஏனைய நாடுகள் மீது செயல்படுத்தும் கடுமையான வரிகளிலிருந்து கனடாவுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட வரி விதிப்பு விவரங்களை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். இதில் 10% அடிப்படை வரிக்கு உட்படுத்தும் நாடுகளாக கனடா வெள்ளை மாளிகையினால் பட்டியலிடப்படவில்லை. ஏனைய நாடுகள் மீது செயல்படுத்தும் கடுமையான வரிகளில் இருந்து கனடாவுக்கு விலக்கு அளிக்கப்பட்டாலும் சில கனேடிய பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என தெரிய வருகிறது. மேலும் கனடா உட்பட வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட அனைத்து வாகனங்களுக்கும் 25% வரியை விதிக்க அமெரிக்கா முடிவு செய்திருக்கிறது. இந்த நெருக்கடிக்கு மத்தியில் தனது அரசாங்கம் கனேடியர்களின் நலனை கருத்தில் கொண்டு செயல்படும் என்று பிரதமர் மார்க் கார்னி நாடாளுமன்றத்தில் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். கனடா தனது எதிர் நடவடிக்கைகளில் குறிப்பாக இருக்கும் எனவும் அவர் கூறியிருக்கின்றார். விளம்பர இடைவெளியை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும்.
கனேடிய மண்ணில் மாபெரும் தமிழர் நிறுவனம் Home Life Future Realty Inc. 600க்கும் அதிகமான முகவர்கள், 20 வருடங்களுக்கு மேலாக இயங்கும் நிறுவனம் Home Life Future Realty Inc. வீடு வாங்குவது, விற்பது, மோட்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கான ஒரு வீட்டை வாங்கிக் கொள்ளவும் உங்கள் இல்லத்தை அதிக பெறுமதிக்கு விற்றிடவும் இன்றே அழையுங்கள். Home Life Future Realty Inc. Selva Vetrivel, 905-201-9977. உங்கள் கனவு இல்லத்தை வாங்கும் போது சரியான மோட்கேஜ் முகவரை அணுகுவது அவசியமானது. உங்களுக்கான ரைட் மோட்கேஜ் முகவர் Ceylinco Financial Group, Siva Ratnasingam. Mortgage, second mortgage, refinance, home equity line of credit என அனைத்தும் ஒரே இடத்தில். செலிங்கோ பைனான்சியல் குரூப். இத்துறையில் பல வருடங்களாக உங்கள் குடும்பத்தின் நண்பராக செயல்படும் சிவா ரட்னசிங்கம், 416-520-1214. Ceylinco financial group. Markham நகரில் IP golden silver house. உங்கள் அனைத்து விதமான தங்க நகை தேவைகளுக்கும் நகரின் மத்தியில் வேறெங்கும் கிடைக்காத மலிவு விலையில் உங்கள் தங்க நகைகளை தனித்துவமாக பெற்றுக்கொள்ள IP golden silver house. திருமணம் முதல் அனைத்து விழாக்களுக்குமான தங்கம், வெள்ளி, வைர நகைகளை பெற்றுக் கொள்ளவும், தாலி முதல் அனைத்து நகைகளையும் உங்கள் எண்ணம் போல் உருவாக்கிக் கொள்ள IP golden silver house. இலக்கம் 40, நியூ டெல்லி டிரைவ், 905-554-5890, மார்க்கம் நகரில் IP golden silver house. Maya's furniture வழங்கும் இந்த வருடத்தின் அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் வீட்டுக்கான அனைத்து தளபாடங்களும் மிக மிக மலிவு விலையில். ஒரே இடத்தில் அனைத்து தளபாடங்களும் மலிவு விலையில், புத்தம் புதிய டிசைன்களில் bedroom set, dining room set, living room furniture இவை தவிர மலேசியா, இத்தாலி, சைனா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இருந்து தெரிவிக்கப்பட்ட நவீன டிசைன், உறுதியான கனதியான தளபாடங்கள் உங்கள் இல்லங்களுக்கு இலவச விநியோகம் செய்கின்றார்கள். ஸ்காப்ரோவில் கனடியன் பின் சந்திப்பில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் அதிரடி மலிவு விற்பனை. 416-669-1214, www.mayasfurniture.ca.
MP accounting and finance services. உங்கள் வரி தேவை, வியாபார கணக்கு எதுவாயினும் திறமை, அனுபவம், தேர்ச்சி பெற்ற கணக்காளர் Hari A Hariharan. MP accounting and finance services. Corporate tax, personal tax planning, accounting, financial statements, business plans அனைத்துக்கும் இந்த துறையில் அனுபவம் வாய்ந்தவர் Hari A Hariharan, chartered professional accountant. ஸ்காப்ரோவிலே Brimley and Progress சந்திப்பில் MP accounting and finance services. 416-293-1616 அல்லது www.aricpa.ca என்ற இணையத்தில் விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம்.
உங்கள் குடும்பத்துக்கான பாதுகாப்பு காப்புறுதி. உங்கள் வருமானத்துக்கேற்ப குறைந்த விலையில் அனைத்து காப்புறுதிகளையும் பெற்றுக் கொள்ளலாம். ஆயுள் காப்புறுதி, மருத்துவ பரிசோதனையற்ற காப்புறுதி, கொடிய நோய்களுக்கான காப்புறுதி, இவற்றோடு குழந்தைகளுக்கான கல்வி சேமிப்பு, டிராவல் இன்சூரன்ஸ், குரூப் இன்சூரன்ஸ் என அனைத்தையும் பெற்றிட life 100 insurance and investments. இத்துறையில் பல வருட கால அனுபவம் கொண்ட தமிழர் நிறுவனம். அழையுங்கள் ஸ்ரீதரன் துரைராஜா, 416-321-2500. மேலதிக விவரங்களுக்கு life100.ca. கனேடிய மண்ணில் முதல் முறையாக தமிழ் சமூக மையம்.
எமது தமிழ் மொழி, கலை, கலாச்சாரம் எல்லாத்தையும் நாங்கள் விட்டு செல்வதற்கு, அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கொடுப்பதற்காக இந்த தமிழ் சமூக மையத்தை நாங்கள் அமைக்க இருக்கின்றோம்.
நகரசபை, மாகாண சபை, மத்திய அரசாங்கத்தின் அனுசரணையுடன் 2027இல் அமைய இருக்கும் தமிழ் சமூக மையம்.
There are two reasons why we need to build this community center. One is for our parents to make sure that we can preserve our traditions, our language, our culture, and our histories for future generations. And that's the second reason why we need to build the Tamil Community Center. It's for our children and our grandchildren to make sure they know our language, our culture, our histories, why our parents came here, how they came. We need every single person in the community, in the GTA, to help us build this. Whether it's your donation, your time, your networks, everyone has something to offer.
இலக்கம் 311 ஸ்டெயின்ஸ் வீதியில் அமையவிருக்கிறது. அரங்கம், விளையாட்டுத் திடல், நூலகம் என அனைத்து வசதிகளோடு அமையவிருக்கும் தமிழ் சமூக மையம்.
As a community, we have to raise $40 million. And how that works is 15 million we have to come up with as a community. And then the government is going to give us 26 million. And then another 25 million build the rest of our facilities.
Canada வாழ் தமிழர்களாகிய நம் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரின் பங்களிப்பின் மூலம் கட்டியெழுப்புவோம்.
எங்களோட தமிழ் சமூகத்துக்கு இது ஒரு தேவையான சென்டர், உங்கள் எல்லாருக்குமான சென்டர்.
நீங்களும் இதில் இணைந்து கொள்ள இன்றே அழையுங்கள். சிறுதுளி பெருவெள்ளம். மேலதிக விவரங்களுக்கு www.tamilcentre.ca.
என்னுடைய பரம்பரைக்கு தேவை. நாளைக்கு நாங்கள் என்னத்தை விட்டுட்டு போனதுன்றதை அவர்கள் சொல்லுவார்கள்.
இந்த வார செய்திகள் தொடர்கின்றன. நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் 6 தமிழர்கள் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். இந்த தேர்தலில் லிபரல் கட்சியின் சார்பில் 3, கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் 2, பசுமை கட்சியின் சார்பில் 1 என மொத்தம் 6 தமிழர்கள் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். லிபரல் கட்சியின்களின் சார்பில் ஓக்வில் கிழக்கு தொகுதியில் அனிதா ஆனந்த், ஸ்காப்ரோ கில்வுட் ரூஜ்பாக் தொகுதியில் கரி ஆனந்த் சங்கரி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். தவிரவும் பிக்கரிங் புரூக்ளின் தொகுதியில் லிபரல் கட்சியின் வேட்பாளராக juanita nathan போட்டியிடுகின்றார்.
கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் இம்முறை 2 தமிழர்கள் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். மார்க்கம் ஸ்டோவில் தொகுதியில் niran jeyanesan, மார்க்கம் தோனில் தொகுதியில் lionel loganathan கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளராக இந்த தேர்தலை எதிர்கொள்கின்றனர். பசுமை கட்சியின் எட்டோபிகோ வடக்கு தொகுதியில் சருண் பாலரஞ்சன் என்ற தமிழர் வேட்பாளராக உள்ளார். நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் இருந்து இதுவரை 6 வேட்பாளர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். தேர்தலில் இருந்து விலகும் முடிவை மார்க்கம் யூனியன்வில் தொகுதியில் லிபரல் கட்சி வேட்பாளர் பால் சியாங் எடுத்துள்ளார். லிபரல் கட்சி கல்கரி கன்ஃபெடரேஷன் தொகுதி வேட்பாளர் ஹாமஸ் கீப்பரை தகுதி நீக்கம் செய்திருக்கிறது. கன்சர்வேட்டிவ் கட்சியின் வின்சர் டெகம்சே லேக்ஷோர் தொகுதி வேட்பாளர் Mark McKenzie, Montreal Laurier Saint Mary தொகுதி வேட்பாளர் Stefan Marcus, New Westminster Burnaby Millarville தொகுதியின் வேட்பாளர் லோரன்ஸ் சிங், எட்டோபிகோ வடக்கு தொகுதியின் வேட்பாளர் டொன் பட்டேல் ஆகியோரை தகுதி நீக்கம் செய்துள்ளது. தமிழின படுகொலை கல்வி வார சட்டமூலம் மீதான வழக்கை கனேடிய உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. சட்டமூலம் 104 எனப்படும் தமிழின படுகொலை கல்வி வார சட்டமூலத்திற்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. இந்த முடிவு குறித்து ஒன்டாரியோ மாகாண இணையமைச்சர் விஜய் தணிகாசலம் மகிழ்ச்சி தெரிவித்திருக்கின்றார். இது கனடா வாழ் தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இன அழிப்பால் ஏற்பட்ட பாதிப்புகளில் இருந்து மீள முனையும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுக்கும் அவர்களின் தலைமுறையினருக்குமான கல்வி அறிவூட்டலுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கனேடிய உச்சநீதிமன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த தீர்ப்பு அமைகின்றது. மார்க்கம் நகர இல்லத்தில் தமிழ் பெண் பலியான துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் இருவர் மீது கொலை குற்றச்சாட்டு பதிவாகியுள்ளது. மார்க்கம் நகர இல்லத்தில் இலக்கு வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 20 வயதான நிலக்ஷி ரகுதாஸ் என்ற பெண் தமிழ் பெண் பலியானார். கடந்த மாதம் நிகழ்ந்த இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் இருவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றார்கள். 28 வயதான அக்வான் முரே, 35 வயதான ஹஸ்மட் ஆகியோர் கைது செய்யப்பட்டதை யோக் பிராந்திய காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இவர்கள் இருவரும் முதல்நிலை கொலை, கொலை முயற்சி உட்பட குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றார்கள். கைதாகியுள்ள சந்தேக நபர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. புலனாய்வாளர்கள் இதை ஒரு இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல் சம்பவமாக கருதி விசாரணைகளை தொடர்கின்றார்கள். இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.